வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அதிகாரம் நிலைச்சு இருக்க உங்களுக்கு, அதை பற்றி தான் வீடியோவில் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறோம். எப்படின்னா, நீங்கள் வந்து செய்கிற வேலையில் வந்து ஒரு அதிகாரமாக இருப்பீங்க. ஒரு 4 பேர் 10 பேரை வச்சு ஒரு வேலை செஞ்சுன்னு இருப்பீங்க. ஒரு ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வேலை செய்வீங்க. நீங்கள் ஒரு பெரிய லெவலில் இருப்பீங்க. அவங்க உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க வந்து உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்கள் அதிகாரமாக இருக்கும்போது நீங்கள் சொல்கிற பேச்சு அங்கே எடுபடாது. எடுபடாது. வேறு காரணமாக வேலையை விட்டு நீக்கிற அளவுக்கு அங்கே அந்த சூழ்நிலை கொண்டு போயிடும். நீங்கள் வேலையை விட்டு நிற்கிற அளவுக்கு கூட ஆகிடும். அந்த அதிகாரம் நிலைச்சி இருக்க நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் நிலைச்சி இருக்கும். இதே அந்த அதிகாரம் வந்து வீட்லேயே சரி, அலுவலகம், எந்த வேலை நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு அதிகாரம் நிலைச்சி இருக்குன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் நிலைச்சி இருக்கும். எப்படின்னா, நம்ம இப்போ வந்து வீட்டிலேயே கூட நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் ஒரு வேலை இடுவீங்க, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும், உங்களை மதிக்கவே மாட்டாங்க. எப்படின்னா உங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு ஒரு மாதிரியாக போவாங்க. அந்த அது போல் இருந்தாலும் இது வந்து நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே வந்து பரிகாரம் வந்து எடுபடும். என்ன பண்ணுறீங்க, போயிட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வாழை நார் திரி, வாழை நார்னா வாழைத்தண்டு திரின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வாழைத்தண்டு திரி ஒன்று வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து வெள்ளை இருக்க நாருன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெள்ளை இருக்க நார், அது நார்னால் அந்த இடுப்பில் குழந்தைகள்லாம் பிறந்த குழந்தைகள்லாம் வெள்ளை இருக்கு கயிறு மாரி அண்ணா கயிறு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த நார் தான். அந்த நார் வந்து வெள்ளை இருக்க நார் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து தாம்பரை பூ இருக்குது இல்லையா, அந்த பூவோட தண்டு இருக்கும். அந்த தண்டு திரியை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெள்ளை இருக்க நார், வாழைத்தண்டு திரி, தாம்பரத்தண்டு திரி, இது 3. அடுத்தது வந்து அரகஜா புனுகு. இதில் வந்து அரகஜா புனுகு வந்து குவாலிட்டியானதான் வாங்கிக்கணும். விலை கம்மியில் இருக்கும். அதெல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் இந்த பரிகாரத்துக்கு வந்து கொஞ்சம் வேலை செய்யாது. அரகஜா புனுகு வந்து நல்லா ரேட்டு அதிகமானதில் வாங்கிக்கிங்க. சின்னதாக கொஞ்சம் தேவையான கொஞ்சம் திட்டமாக வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணி இதை வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுருங்க வீட்டில். வச்சுட்டு சேட்டு கடை, நகை கடை, எந்த கடையிலே போயிட்டு வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த அரகஜா புனுகு இருக்குது இல்லையா, அதில் என்ன பண்ணுறீங்க, இந்த வாழை நார் திரி, வாழைத்தண்டு திரிக்குது இல்லையா, இந்த திரியை வந்து அதில் போட்டிருக்கேன் அந்த அரகஜா புணுக்கில். இந்த ஃபஸ்ட்டு இந்த டப்பாவில் இருக்கிற புணுக்கு அரகஜா வழிச்சு ஒரு கிண்ணத்தில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த வாழைத்தண்டு திரியை போட்டுருங்க அதில். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளை இருக்க திரி நார் இருக்குது இல்லையா, அதையும் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து தாம்பரம் தண்டு திரி, இந்த திரியும் அதில் போட்டுருங்க. போட்டு இந்த அரகஜா புணுக்கு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு குழப்பு குழப்புனீங்கன்னா இந்த திரி எல்லாமே ஒன்றாயிடும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து இந்த வெள்ளி தாயத்துக்குது இல்லையா, இந்த தாயத்தில் வந்து வழிச்சி அது உள்ளே அந்த இந்த திரி எல்லாமே அது உள்ளே போடணும். திட்டமாக தேவையான அளவுக்கு அதில் கட் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. அந்த திரிலாம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா அது உள்ளே தாயத்து உள்ளே கொள்ளாது. அதனால் தேவையான அளவுக்கு கட் பண்ணி அது உள்ளே போட்டு இந்த எல்லாத்தையும் உள்ளே வச்சு நுந்தி மூடி போட்டு நல்லா டைட் பண்ணி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா கைட்டின்னு வராத அளவுக்கு இந்த ஒட்டிட்டு நல்லா தொடச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் இருக்குதோ அதை நீங்கள் நல்லா வேண்டிக்கலாம். வேண்டிக்கின்னு எனக்கு அதிகாரம் நிலைச்சி இருக்கணும், நான் இப்போ செய்கிற வேலையில் வந்து என்னை வேலையை விட்டு யாரும் நிறுத்தக்கூடாது, என் பேச்சை வந்து எல்லாருமே கேட்கணும்னு நல்லா வேண்டிக்கணும். வேலை செய்கிற இடத்துல அந்த ஆஃபீஸில் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட பேச்சு வந்து அங்கே எடுபடணும். நீங்கள் சொல்கிற பேச்சை அவங்க கேட்கணும். வேலை செய்கிற ஆள் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்த நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி எடுத்து என்ன பண்ணுறீங்க, சிகப்பு கலர் கயிறு வாங்கி கோர்த்து இந்த தாயத்தை வந்து நெஞ்சு குழியில் கட்டிக்கிங்க. அப்படி நெஞ்சு குழியிலையும் கட்டிக்கலாம், இல்லை இந்த கையிலையும் கட்டிக்கலாம். இந்த புஜம் இருக்குது இல்லையா, இங்கே கட்டிக்கலாம். அப்படி உங்களுக்கு தாயத்தை கட்ட கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா கட்ட மாட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த அரகஜா புணுக்கு வச்சுட்டு இந்த திரி 3 திரி சொன்னேன் இல்லையா, இந்த 3 திரி என்ன பண்ணுறீங்க, கற்பூரத்தில் காட்டி கொளுத்துனீங்கன்னா எரிஞ்சிடும். எரிஞ்சதுன்னா என்ன பண்ணுறீங்க, அது சாம்பலாகிடும். எரிஞ்சதுன்னா சாம்பலாகிடும். அந்த சாம்பலை என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து இந்த அரகஜா புணுக்கில் போட்டு நல்லா குழப்பிக்கிங்க. குழப்பி என்ன பண்ணுறீங்க, நீங்கள் குழப்பி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க, சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிக்கின்னு உங்களுக்கு குலதெய்வம் எந்த சாமியை பிடிக்குதோ அந்த சாமியை வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, இந்த மோதிர விரலால் எடுத்து அப்படியே தொட்டு என்ன பண்ணுறீங்க, நெத்தியில் வச்சிங்க. நெத்தியில் வச்சா ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா இந்த கண் புருவத்தில் லைட்டாக தடவிக்கிங்க. தடவிக்கின்னு நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு போகலாம். நீங்கள் வீட்லேயே தடவிக்கின்னு இருக்கலாம். உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கிடைக்கும். வெளியில் நீங்கள் வேலையை செய்கிற இடத்துல, ஆஃபீஸில், எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சதை வந்து இது நீங்கள் ஒரு இருக்கிற வேலையை நீங்கள் சொல்கிற வேலையை செய்கிற அளவுக்கு உங்கள் பேச்சை கேட்பாங்க. அந்த அதிகாரம் உங்களுக்கு நிலையாக இருக்கும். அதுபோல் வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். தாயத்தாவும் செஞ்சு போட்டுக்கலாம். தாயத்தா செஞ்சு போட முடியலன்னா நான் சொன்ன மாரி மையா செஞ்சு கூட நெத்தியில் வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு நீங்கள் இந்த வேலையை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அதிகாரம் வந்து நிலச்சி இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையை விட்டு நிற்க மாட்டீங்க. நீங்கள் அதே இடத்துல வேலை செய்வீங்க. உங்களுக்கு மேலும் மேலும் வந்து அந்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் பேச்சு எல்லாமே கேட்குற அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இது நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுக. நன்றி, வணக்கம்.